ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு கண்டென்ட் வீடியோலாம் கிடையாது. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் முடிஞ்சிருச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டார்ட் ஆகி ஒரு த்ரீ டேஸ் ஆகிடுச்சி. பட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து கடந்து வந்த பாதைகள் தான் இந்த சோஷியல் மீடியாவில். எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து எனக்கு நிறைய நல்ல உள்ளங்கள், நிறைய சிஸ்டர்ஸ், நிறைய பிரதர்ஸ் எல்லாம் வந்து கிடச்சாங்க. ரொம்ப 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 சந்தோஷம். பட் ஒரு சின்ன வந்து ஒரு வருத்தம், என் கூட இப்போ இருக்கிறவங்கள விட, இது வந்து என்ன மீன் பண்ணி சொல்லலை நான், நம்ம கூட இருக்கிறவங்க இப்போ நம்ம கூட இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள விட நம்மளை விட்டு பிரிஞ்சு போனாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ஒரு சின்ன வந்து ஒரு வருத்தமான விஷயம். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இருக்காங்களே அவங்களோட நினைவுகள் வந்து நம்ம டெய்லி பார்த்துக்கிறோம், பண் நினைவுகள்லாம் டெய்லி பகிர்ந்துக்கிறோம். ஆனால் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களோட நினைவுகள் வந்து என்றைக்குமே வந்து கண்டிப்பாக வந்து போகாதுங்க. ஒரு பக்கம் வந்து பசுமையான நினைவுகள், இன்னொரு பக்கம் வந்து காயப்பட்ட மனசு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஏதாவது ஒரு ஏன் போயிட்டு ஏன் வந்து பிரிஞ்சிங்கன்னு கேட்டால் வந்து ரீசன் என்ன சொல்லுவாங்கன்னா வந்து கரெக்டான ரீசன் வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கரெக்டான ரீசன் வந்து சொல்ல தெரியாது. நான் யாரையும் மீன் பண்ணிலாம் சொல்லலைங்க, இது பொதுவாக தான் சொல்கிறேன் நான். ஸோ வந்து அந்த பிரிஞ்சு போனாங்க பார்த்தீங்களா, அவங்களோட பசுமையான நினைவுகள், அவங்க கூட வந்து நம்ம பேசினது, அவங்க கூட பழகுனது, அவங்க கூட வந்து ஹாப்பியாக இருந்தது, அதெல்லாம் வந்து என்றைக்குமே வந்து அழியாது. ஆனாலும் வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா ஒரு எப்படின்னா கரெக்டான ரீசன் சொல்லவே மாட்டாங்க. சொல்ல மாட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சொல்ல தெரியாது. ஆனாலும் வந்து நம்ம அவங்கள தப்பாலாம் எதுவும் வந்து சொல்ல முடியாது. பட் அவங்களோட சிச்சுவேஷன் என்ன இருக்குன்றது நம்மளுக்கு தெரியாதுல்ல. சிச்சுவேஷன் மேக்ஸ் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சிச்சுவேஷன் வந்து எப்படி அவங்கள வந்து மாற்றிச்சின்றது நமக்கு தெரியாது. ஸோ இருந்தாலும் வந்து அந்த மனசு வந்து எவ்வளோ கஷ்டப்படும், எவ்வளோ வந்து வலிக்குன்றது வந்து எல்லாருக்கும் வந்து தெரியும். அவங்களுக்கும் வந்து மனசு இருக்குது, அவங்களுக்கும் வந்து அந்த பழைய நினைவுகள்லாம் வந்து மறக்க மாட்டாங்க, இருக்கும். பட் வந்து நம்ம என்ன சொல்கிறது அப்படின்றது வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். So anyway two thousand twenty four வந்து நிறையா நினைவுகள், நிறையா உறவுகள், நிறையா தடைகள், தடங்கல்கள், நிறையா அவமானங்கள் எல்லாத்தையும் தாண்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டோம். பிரிஞ்சு போனவங்க எப்பவுமே பர்மனெண்ட்டாக பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு நினைக்க வேணாம். என்றைக்காவது ஒரு நாள் வந்து திரும்பி வருவாங்கன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நம்ம வந்து காத்திருப்போம். கண்டிப்பாக வந்து திரும்பி வருவாங்க. ஸோ எனக்கும் வந்து அந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக அவங்க திரும்பி வருவாங்கன்ற ஒரு ஒரு ஏக்கத்தோடு தான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது வந்து உங்களை பிரிஞ்சு போனவங்களோட நினைவுகள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை வந்து subscribe பண்ணுங்கள். Thank you, bye.